நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூல் செல்லம் சொன்னார்கள் இந்த உலகத்திலே ஹஜ் செய்யப்படும் காலம் வரை யாமத்து வராதுன்னு சொன்னார் ஹஜ்ஜு நடக்கக்கூடிய காலம் வரை சில பேர் அதற்கு இப்படியும் விளக்கம் சொல்வார்கள் ஹஜ்ஜினுடைய தேட்டம் உலகத்தில் இருக்கும் வரை ஹஜ்ஜினுடைய ஆசை உம்மத்தில் இருக்கும் வரை யாமத்து வராதுன்னு சொல்லி கண்மணி ரசூல் ஹதீஸிற்கு விளக்கம் சொல்வார் உலகத்திலேயே ஹஜ்ஜை போல ஒரு மிகுந்த நன்மையை உன்னதமான கூலியை ரப்பினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய பேரு அமல் துன்யாவிலே என்ன நமது உயிரின மேலான கண்மணி ரசூர் தான் சல்லாசனுடைய திரு வார்த்தையிலேயே வருகிறது அன் ஹஜ்ஜன் மபுரூரான ரப்பிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் இருக்கிறதே சல்லாசன் சொன்னாங்க இந்த உலகம் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் அது சிறப்பானது உலகத்தில் விலை பொருள் என்னென்ன இருக்கட்டும் எல்லாவற்றையும் விட என்ன வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்கள் அல்ல செல்ல செல்லம் அவர்கள் அதனால சொன்னாங்க இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் விட ஒரு மபுருவரான ஹஜ் மேன்மையானதுன்னு சொன்னாங்க இன்னொரு ஹதீஃபிலே அதே கருத்திலே வருகிறது வேறொரு வாசகத்திலே ஹஜ் மபுருவரா மபுருவரான ஹஜ் இருக்கிறதே லைசரகு ஜெசாவும் இல்லல் ஜன்னா அதுக்கு சொர்க்கந்தான் கூலின்னு சொல்லி சொல்றாங்க தன்னுடைய நேசமான அடியார்களுக்காக பரிசுத்தமான தன்னுடைய அடியார்களுக்காக அல்லாஹுவினால் தயாரித்து வைத்திருக்கப்படக்கூடிய உன்னதமான சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் அதனுடைய உன்னதமும் நிலையும் என்ன செல்லுதாலை செல்லும் சொன்னார்கள் மாலா ஐநொன்றார் உலகத்தில் எந்த கண்களும் இதுவரை இப்படிப்பட்ட உன்னதங்களை பார்த்திருக்கார் ஒதா உதனும் சமியாத் இவரை எந்த காதாலும் இப்படிப்பட்ட இன்பங்கள் எல்லாம் இருக்கிறது என்று கேள்விப்பட்டிருக்க மாட்டோம் விவசர் மனித உள்ளத்தில் கற்பனையில் கூட வராது அப்படிப்பட்ட இன்பங்களை தன்னுடைய பரிசுத்தமான மோமீன்களுக்கு அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறானே ஒரு மபுரோரான ஹத்தியனுடைய கூலி சொர்க்கம் தான் என்று கண்மணி ரசூர் இது போல உலகத்திலே சில சில அமர்களுக்கு அல்லாஹு தால பாவங்களை மன்னிக்கிறான் ஹரி வருகிறது பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது ஆனால் ஒரு ஹஜ்ஜர பாவம் மன்னிக்கப்படுவதை போல எப்படி சல்லாசலம் அரபாவினுடைய பெருவழியில என்று துவா செய்தார்களே யாருடைய பரிசுத்தமான அடியார்களில் யாராவது இந்த அரபாவினுடைய வந்து நின்று என்று பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று கேட்டால் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று நமக்காக கண்மணி ரசூல் துவா செய்தார் சொன்னான் அவர்கள் செய்த பாவங்களை மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கலாம் பிறருக்கு அநியாயம் செய்திருந்தால் என்று கேட்கும் பொழுது அல்லாஹு தாலா அவனுடைய ரசூல் இப்படி சொன்னார்கள் யா அல்லா புனிதமான அரபாவிற்கு அடியார் வந்துவிட்டார் புனிதமான அரபாவிற்கு வந்து விட்டார் இவர் யாருக்காவது அநியாயம் செய்திருந்தால் ஒரு புறத்திலிருந்து நீ அவருக்கு ஏதாவது சன்மானத்தையும் பகரத்தையும் வழங்கி இவரை மன்னித்து விடுவர் சொன்னார் அல்லாஹுத்தாலா அந்த துவாவையும் முஸ்தலிபாவில் கபூல் செய்தான் என்று அதனாலே புனிதமான ஹஜ்ஜிலே மன்னிக்கப்படுவதை போல பரிசுத்தப்படுத்துவதை போல அல்லாஹு தாலா வேறு எந்த கட்டத்திலும் அன்று பிறந்த பாடகன் போல் என்று சொன்னார்கள் உலகத்தில் இதை விட உதாரணம் செல்வதற்கு வேறு என்ன இருக்கிறது உலபூர்வமான ஆசை வேணும் அபுரூரான ஹஜ செய்யம் மக்பூரான ஹஜ்ஜை செய்யும் அல்லாஹ் கொள்ளக்கூடிய ஹஜ்ஜை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசையும் தேட்டவும் இருக்க யார் தாலா அவருடைய ரசூ சொன்னார்கள் அன்று பிறந்த பாலகர்கள் போல் அவர்கள் மாறிவிடுகிறார் என்று சொன்னார் அதே போல ஹஜ்ஜில் ஏற்படக்கூடிய சில சின்ன சின்ன சிரமங்கள் சில செலவுகள் அன்னை செலவுகள்லா தரத்துல இந்த புனித உம்மராவருடைய நேரத்துல சொன்னாங்க இதில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் இதில் செலவழிக்கப்படக்கூடிய செலவுகள் அல்லாஹ் அல்லாஹற்கு சிறந்த கூலியை தருகிறான்னு சொன்னார் அங்கே செய்யக்கூடிய செலவுகளுக்காக சிரமங்களுக்காக அல்லாஹ் சிறந்த பகரத்தை தருகிறான் அரஹதீதிலே வருகிறது அன்னபகத்து பில் ஹஜ் ஹஜ்லை நீங்கள் செய்யக்கூடிய செலவு இருக்கிறதே தன்னாபகத்தி في سبيل الله அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழித்ததை போல வி சபமியாத்துல் இஃப்ன் மடங்கு அதற்கு அதிகமாக ஆக்கி பன் மடங்கு ஆக்கி அல்லாஹ் ஹுத்தால ஒரு ஹாஜ் எந்த காலத்திலும் ஏழை ஆக மாட்டார் என்று தன்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பரிசுத்தமான வாக்கு இருக்கிறது அருமையான பெருமக்களே ஹஜ் என்பது ஒரு அடிமை வேற ஒண்ணுமே இல்லைங்க நம்மள முழுச ரப்பிடத்திலே அவனுடைய பரிசுத்தமான அடிமை என்பதை வெளிப்படுத்துவதுதான் ஹஜ் அறிவுஹாமல் அவர்கள் தங்களுடைய சொல்வார்கள் ஹஜ் என்பது அடிமைத்தனம் நம்மிடத்தில் எந்த விதமான கர்வமோ நம்ம அமருடைய பற்றி அமல்களை பற்றி உண்டான பெருமிதமோ வேறு எதை பற்றியும் இல்லை ரப்பை நான் உன்னுடைய அடிமை என்று அல்லாஹுடத்திலே முழுமையாக சரணாகவே அடையக்கூடிய ஒரு நிலைதான் அங்கே உள்ள சிரமங்களை தாங்கிக் கொள்வது பொறுமையாக இருப்பது நிதானத்தோடு நடந்து கொள்வது ஏன்னா எவ்வளவு நிதானமான ஆட்களுக்கும் கூட கோபம் வரக்கூடிய இடம் சில கட்டங்கள் இருக்கிறது எவ்வளவு நிதானமான ஆட்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு என்ன செய்யும் செல்ல செல்வம் ஹஜ்ஜிக்கு வந்தார்கள் சிந்திக்காய் எல்லாரும் சேர்ந்து தானே வர்றாங்க ஹஜ்ஜிக்கு மனிதமான ஹஜ்ஜு தொழில் தே சித்தியகு அக்பர் அல்லா அவர்கள் செல்லல்லா அலி செல்லமுடைய ஹஜ்ஜிலே கொண்டு உபயோகிக்கப்படக்கூடிய பொருள்கள் நம்ம எல்லா மனைவிமார்களும் நம்முடைய தாய்மார்களும் வருகிறார்கள் அவங்களுடைய பொருள்கள் சித்திய குநாயகத்தினுடைய பொருள் எல்லாத்தையும் சேர்த்து அவங்களுடைய குலாமிட்ட கொடுத்து ஒட்டகத்துல இது பத்திரமா கவனமா இதை கொண்டு வான்னு சொன்னாங்க எஹராம் கிட்டக்கூடிய துல் உலைவா எல்லாம் கடந்து அதுக்கு பிறகு போன பிறகு ஒரு இடத்துல தங்கி இருந்தாங்க தங்கி இருந்தா ஒட்டகத்துக்கு காணல இவ்வளவு சாமான்களையும் வைத்திருந்த சரதாசனுடைய பொருள்கள் மணிகமாவுடைய பொருள்கள் சித்திக பொருள்களை எல்லாம் வைத்திருந்த அந்த ஒட்டகத்தை காணல ஒரு ஆள் வந்து சித்திகள்ப நீங்க அவரை கொடுத்தீங்க அவரை ஒட்டகத்தை அவுத்து விட்டுட்டாருன்னாங்க நீங்க அவத்தை கொடுத்தீங்க அந்த ஒட்டகத்தை அவுத்து விட்டுட்டாரு சித்திகணாயத்துக்குன்னா அந்த நேரத்துல அதாவது தாங்க முடியல போய் இந்த அடிமையை போய் அப்படி கோபத்துல ஒரு அடி அடிக்கிற மாதிரி போறாங்க சொல்லானே நான் உந்துரஹல் முஹரீம் உந்துரஹல் முஹரீம் என்றி முகலாமோ இந்த ইহராமின்களை பாருங்க தன்னுடைய அடிவை அடிக்க வராரு இமாம் அபூ தாவூத் ரஹமத்துல்லாஹி பாடத்துல இந்த ஹதீஸை கொண்டு வரும் பொழுது அவங்க யுஅத்தி முகலாமோ தன்னுடைய غلامுக்கு ادبை கற்று கொடுத்தார்கள்னு சொல்வாங்க சல்லா சித்திக் நாயத்தை பத்தி அந்த வாசகத்தை சொல்ல முடியாதுன்னு சொல்லுவாங்க அதனால யாருக்கும் சார்ந்த சொரோவியான சித்தீகநாயகத்திற்கும் கூட அப்படிப்பட்ட கட்டங்கள் உருவாகக்கூடிய ஒரு நிலை இருக்கிற காரணத்தினாலே அங்கே உள்ள சிரமங்கள் அங்கே உள்ள சிரவுகள் அதற்கு மகத்தான கூலி இருக்கிறது என்று சொன்னார்கள் கண்மணி முகமதுலாஹி ஹஜ்ஜை மட்டும் கேட்கக்கூடாது மபுருவரான ஹஜ்ஜை தான் கேட்க மபுருவரான ஹஜ்ஜ் எப்படி குழந்தையை கேட்கும்போது சாலியான குழந்தை பொருளாதாரத்தை கேட்கும்பொழுது சாலியான பொருளாதாரம் பாக்கியமான பொருளாதாரம் என்று வருகிறது அது மாதிரி ஹஜ்ஜை கேட்கும் பொழுது மபுருவரான ஹஜ் ரபுல்லா ரவியினுடைய தனித்துவம் மிக்க புனிதமான இடம் அது மாதிரி ஒரு இடத்தை ஓமின்கள் வேறு எங்கும் சந்திக்க போவதில்லை உலகத்துல எப்படிப்பட்ட இடங்களாக இருந்தாலும் ஒரு தடவை போனா ரெண்டு தடவை போனா மூணு தடவை போனார் அந்த இடத்துக்கு ஒரு அஞ்சு தடவை போனார் அடுத்திடும் நான் பார்த்துட்டேன் ஆனால் அம்லா வைத்து சொல்கிறான் மசாமதல் மக்கள் நீலமிடமாக இதை ஆக்கி வைத்திருக்கிறான் நீண்ட இடமாக இதை ஆக்கி வைத்திருக்கிறான் உரிமையானவர்களை எத்தனை தடவை போனாலும் போயிட்டு வந்தவங்கள்ட்ட கேளுங்க இன்னொரு தடவை இன்ஷா இன்சாலா போகணும் இன்னொரு தடவை போகணும் எந்த ஒரு தேட்டமும் ஆசையும் இருப்பதை நாம் மின்கடத்தில் பார்க்கிறோம் அதாவது இமாம் சுஃபியான சௌரி ரஹமத்துல்லாலே ஐம்பது அஜி செய்தாங்களாம் ஐம்பது அஜி செய்தாங்க இமாம் சுஃபியான சௌரி ரஹமத்துல்லாரி தவாபுல் விதா விடை பெறக்கூடிய தவாப் இப்ப அந்த நேரத்துல தவாபுல சொன்னாங்களா யா அல்லாஹ் இந்த தவாபு என்னுடைய வாழ்க்கையில கடைசி ஆக்கிறாத ரப்பே மீண்டும் நான் இந்த இடத்திற்கு வர வேண்டும் மீண்டும் நான் ஹஜ் செய்ய வேண்டும் என்று அவங்க துவா செய்தாங்களாம் ஐம்பது வருஷம் ஹஜ் செய்துட்டிய உடம்பெல்லாம் அசந்து போச்சு கை எல்லாம் அவங்களுக்கு பலகீனமா இருக்குது இன்னும் திருப்பி வரணும்னு துவா செய்திருக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டாங்களாம் சொன்னாங்களாம் இந்த இடங்களுடைய மகத்துவம் சாதாரணமானதல்ல என்னுடைய ஹயாச்சோரனை கேட்டு இருப்பேன்னு சொன்னா வல்லாகத்தாரா மனிதர்கள் மீளும் இடமாக என்று சொல்கிறானே உலகத்தில் அப்படி ஒரு இடத்தை அப்படி ஒரு இடத்தை துன்யாவில் பார்க்க முடியாது மக்கள் மீதும் இடமாக ஹஜ்ஜின் வழியாக உம்ராவின் வழியாக புனிதமான அந்த இடத்திலே சென்று வருவதற்குண்டான இடமாக அல்லாஹுத்தார் ஆக்கி வைத்திருக்கிறார் அது மாதிரி அந்த சொல்கிறான் பாதுகாப்பிற்குரிய இடம் இடம் ஒரு ஆயிரம் பேர் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்தாலே உங்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லை ஒரு ஆயிரம் பேர் ஒரு இடத்துல ஒண்ணு சேர்ந்தாங்க அண்ணா உங்களுடைய உடைமைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை ஆனா லட்சக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் இங்கே கூடுகிறார்கள் பெருமக்களே கடமையிலே எந்த அச்சுறுத்தலும் கிடையாது கடமை பொறுத்தவரையிலே அகட்டல் குரல்களோ கெட்ட வார்த்தைகளோ கிடையாது உலகிய கூட்டம் அடிதடியோ கெட்ட வார்த்தைகளோ அச்சுறுத்தலோ ஒரு வார்த்தை தான் கேட்கும் ஹாஜி ஹஜி போனவன்ட்ட கேளுங்க திரும்ப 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 இந்த வார்த்தை காதுல விழுந்துகிட்டே இருக்கும் தரீக் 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 இது கேட்பாங்க ஹாஜ் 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 தரீக் ஹாஜ் தரீக் அங்க வந்து கொஞ்ச நாள் ஊரிலே சொல்லிட்டு இருப்பார்கள் இந்த வார்த்தை தான் எந்த விதமான அகற்றலுக்குரிய வார்த்தையோ அசிங்கமான வார்த்தைகளோ அப்படி பாதுகாக்கப்பட்ட இடம் பாதுகாப்பான இடம் என்று அல்லாஹால குரான் ஷெரீஃபிலே சொல்கிறானே அருமையானவர்களே பாதுகாப்பு என்று சொன்னால் எல்லா வகையான பாதுகாப்பு தவறான சிந்தனைகள் வராது உலகத்தினுடைய அத்தனை நிலையிலே உள்ள ஆண்கள் வருகிறார்கள் பெண்களும் வருகிறார்கள் ஒன்றாக சேர்ந்து தவா செய்கிறார்கள் ஆண்களும் பெண்களும் அறிவருகிறேன் நடக்கிறார்கள் தவறான சிந்தனைகளோ அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களோ வராத அளவிற்குண்டான ஒரு இடமாக அல்லாஹத்தால பாதுகாப்பான பாக்கியமான ஒரு இடமாக ஆக்கி வைத்திருக்கிறார் அருமையானவர்களே பார்வையே வணக்கமாக கூடிய ஒரு இடம் அந்த இடம்தான் பார்வையே வணக்கமாகக்கூடிய இடம் நான் முத முதல்ல அஜிக்கு செல்ற நேரத்தில் என்னுடைய உஸ்தாமார்களுக்கு எல்லாம் கடிதம் எழுதினேன் எனக்கு நீங்கள் பாடம் கற்று தந்தவர்கள் நான் அங்கு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் சொல்லுங்கள் என்று கேட்ட பொழுது பலரும் பலவிதமான நசியத்துக்களை செய்தார்கள் அதில் என்னுடைய ஆசிரியை பிறந்த எழுதுனாங்க நீ எப்பொழுதுமே காபாவை பார்ப்பதற்குண்டான ஒரு இடத்தை நீ சொன்னார் எப்பொழுதுமே ஏன்னா எந்த செய்யாட்டாலும் சரி காபாவை பார்த்தாலே நன்மை அல்லவா நூத்தி இருபது ரஹமத் இறங்குகிறது சித்துன் அலி தாயின் தவாபு செய்பவர்களுக்கு அறுபது ரஹமத் அலில் முசல்லீன் நான் தொழுபவர்களுக்கு நாற்பது ரஹமத் பார்ப்பவர்களுக்கு இருவது அதனாலே பார்வையே வணக்கமாக கூடிய ஒரு பேர் அதிசயம் என்பது அல்லாஹு தாரா புனிதமான இந்த இடத்தில் தான் ஆக்கி வைத்திருக்கிறார் அதே போல் அல்லா குரானிலே பையினாத் நிறைந்த அத்தாச்சிகள் இருக்கிறது நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னால் அதற்கு ஹலில் இப்ராஹிம் அலேசலாம் அல்லாஹுடைய மகத்தான நேசர் தியாகத்தின் திருவுருவம் அதற்கு ஹலீர் இப்ராஹிம் அலிஹிசலாம் ஏறி நின்று அவர்கள் காதாவை கட்டினாலென்று என்று சொன்னால் அவர்கள் கட்டுவதற்காக ஏறி நின்ற அந்த கல்லிலே அல்லாஹு அவருடைய பொறுப்பாதங்களை பதிய வைத்தார் நாலாயிரம் வருடங்களுக்கு முன்னால் இன்றும் மல்லாஹுத்தாலா அதை அதிசயமாக வைத்திருக்கிறான் குரானில் எப்பொழுது மக்காமி இப்ராஹிம் என்று வந்துவிட்டதோ அது இருக்கு அப்படிப்பட்ட ஒரு பேர் அதிசயமாக அல்லாஹுத்தாரா மக்காமை இப்ராஹிமை அங்கே ஆக்கி வைத்திருக்கிறார் கபாவினுடைய அந்த அந்தஸ்து என்பது சாதாரணமானது அல்ல தூய்மையானது கபா என்பது என்று சொன்னால் எல்லா வகையிலும் அந்த இடத்திலே இவ்வளவு மனிதர்கள் வெளி இடத்திலே அந்த சுத்தத்தை அது மாதிரி ஒரு சுத்தத்தை எங்கேயும் பார்க்க முடியாது இன்னைக்கு சாதாரணமாக மசிதகளிலே கூட மசிதகளிலே கூட தூய்மை பேணப்படுவதில்லை சில இடங்கள்ல எல்லாம் போயாச்சுன்னா அந்த இடங்கள்ல நாம் நம்முடைய ரெஸ்ட் ரூம் போறதுக்கோ மற்ற இடங்களுக்கு போறதுக்கோ நம்ம தாக்குபடி கேடவில்லை சுத்தமாக இருக்க வேண்டிய அப்படிப்பட்ட இடங்களே அருமையானவர்களே உலகத்திலே உதாரணம் சுத்தத்திற்கு ஹரம் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கக்கூடியது அது மாத்திரமல்ல வெளிரங்கமான தூய்மை மாத்திரமல்ல இதுவரை உலகத்திலே கால்வா வணங்கப்பட்டதில்லை அதை சுற்றி சிலைகள் இருந்திருக்கிறது கால்வாவை நோக்கி தொழுகிறார்கள் கால்பாவை உத்தமிழ்கிறார்கள் காமாவை தொட்டு நின்று கதறுகிறார்கள் அணுகிறார்கள் ஆனால் காமாவை வணங்குவதில்லை காமா இதுவரை உலகத்தில் வணங்கப்பட்டதில்லை அல்லாஹத்தாரா பரிசுத்தமானதாக தூய்மையானதாக அதை ஆக்கி வைத்திருக்கிறார் இதனுடைய வெளி ரங்கமும் தூய்மை அந்தரங்கமும் தூய்மை அது மாதிரி இப்ராஹிம் அலி இஸ்லாம் என ரிசுக்கை இங்கே நீ நிரப்பமாக ஏற்படுத்திக் கொடுன்னு சொன்னார் எந்தெந்த நாட்டுக்காரங்களா இருந்தாலும் சரி அந்த நாட்டுக்காரங்களுடைய உணவு அங்கு கிடைக்கும் அந்த நாட்டுக்காரனுடைய உணவு என்பது அங்கு கிடைப்பதை நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே மலேசியா இருந்து வந்திருக்கிறாங்களா நாசிலாமா உபயோகிக்கிறாங்க அவர்கள் பரவல்தான் உபயோகிக்கக்கூடிய அந்த நாசிலாமா உணவு அவங்க கிடைக்குது இருந்து வந்திருக்கிறாங்களா திரட்டு போய் அவங்க அவங்களுக்கு கிடைக்கிறது இல்ல அவங்க தாய்லாந்து வந்திருக்கிறாங்களா கவுனி அரிசியர் தான் அதிகமா உபயோகிக்கக்கூடியவர்கள் அது அதிகமா கிடைக்கிறது இருந்து வந்திருக்கிறார்களா நூடுல்ஸ் போன்ற வகைகள் அங்கே கிடைக்கிறது இருந்து வந்தவங்களுக்கு ரசமும் கிடைக்கும் எல்லோருக்கும் அவர் அவர்களுடைய நாட்டுக்காரங்க வர்றாங்க எல்லோருக்கும் ஏற்ற உணவை அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய துவாவை போல அவர்கள் செய்த துவாவை போல் அல்லாஹு தாலா அப்படி ஒரு ரிசுக்கை அத்தாமகம் மிஞ்சு வாமனகம் மின்ஹௌ

அருள்மறையிலே செலுகிறானே அப்படி ஒரு மகத்தான ஒரு இடமாக அல்லாஹுத்தால் ஆக்கி வைத்தார் உலகத்திலேயே அதிகம் துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடம் வாழ்க்கையில அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும் அது பிரார்த்தனைகள் எல்லாம் துவாக்கள் எல்லாம் கபூராக ஒவ்வொரு இடமும் நம்முடைய ஈடுபாட்டையும் நம்முடைய நினைவுகளையும் பொறுத்தல்ல ஆக்கி வைத்திருக்கிறான் யமானி ஆகட்டும் மீசாபாகட்டும் ஹத்தீம் காபாவை சுற்றி உள்ள அந்த வெள்ளை வடிவமான அந்த சுற்றுச்சூருக்குள்ளாகட்டும் எந்த இடமானாலும் சரி முழுத்தமாகட்டும் ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு இடத்திலையும் சகாபிகள் சல்லல்ல அலி செல்லம் சகாதிகள் நாதாக்கள் என்னென்ன துாக்களை எல்லாம் செய்தார்கள் அந்த அந்த இன்றைய காலகட்டத்திலும் கூட நாம் எந்த ஈடுபாட்டோடு அந்த இடத்தில் நின்று ஒரு காரியத்தை குறித்து துவா செய்தால் அல்ல கபூர் செய்கிறார் உலகத்திலேயே அதிகமாக துவாக்கள் கபூலாகப்படக்கூடிய இடங்கள் புனிதமான இடங்கள் இபு உமர் ரவி அல்லாஹ் ஒரு மூணு நாலு சஹாபாக்கள் சேர்ந்தாங்களா ருக்குனயமானிக்கு பக்கத்துல நின்னு துவா செய்தா இது சீக்கிரமா கபூலாகும் சொல்லி இருக்கிறாங்க அதனால நாம மூணு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல நின்று ஒரு துவா ஓதுவோம் அப்துல்லா முபாரக் ரஹ் ரவி அல்லா உத் அவர்கள் அவங்க அதற்கு செய்து நான் இபுர் சஹாபி மூணு பேர் மருவான் மூணு பேரும் சேர்ந்து துவா ஓதுனாங்களாம் அவங்க ஒரு பெரிய ஹாக்கியம் நிர்வகிக்கக்கூடிய திறமை உள்ளவர் அப்துல்லா அவங்க அவங்க சொன்னாங்களா அல்லாஹம் வேண்டும் எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தான் ஆட்சி மக்காவில் நடந்தது அவர்கள் ஆட்ச நேரத்தில் காபாவுக்குள்ளே அவர்கள் வைத்த அந்த தூண் இன்றும் மக்காவிலே மியூசியத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார் ஒவ்வொரு ஆட்களும் அவர் துவா செய்தாங்க அல்லாஹம் இந்த உலகத்தில் நீ எனக்கு மௌத்தை தருவதற்கு முன்னால் எனக்கா நீ தயாரித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்தை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொன்னான் அதை நான் காண வேண்டும் அதற்கு முன்னால் என்ன மூத்தாக்கிறாத நான் அவங்க சொன்னாங்க இப்பொழுது நான் சுவனத்தை காண்கிறேன் தங்களுடைய வப்பாத்துக்கு முன்னால சொன்னாங்க சொர்க்கத்தை நான் பார்க்கிறேன் வா சுமாரஹா சுவனத்தினுடைய அங்காரஹா அதனுடைய ஆறுகளை அதனுடைய இனிமையை அதனுடைய தோட்டம் தரவுகளை அதனுடைய மேன்மைகளை எல்லாம் நான் பார்க்கிறேன் என்று அதற்கு இவனும் அல்லாஹுத்தரான் சொன்னான் அன்றைய காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரை எத்தனை பேர் எத்தனை காரியங்களை குறித்து அந்த இடத்தில் ஈடுபாட்டோடு செய்யப்பட்ட துவாக்கள் அருமையானவர்களை உலகத்திலேயே அதிகம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹுத்தால் அதை ஆக்கி வைத்திருக்கிறார் அதே போல் உதல் ஆரமீன் என்று சொல்கிறார் உலகத்தாருக்கெல்லாம் ஹிதாயத்தை தரக்கூடிய இடம் ஒரு ஆள் வேணா செய்யலாம் ஒரு கட்டிடம் செய்யும் ஆனால் இருக்கிறது அது ஹிதாயத்தை தரக்கூடிய இடம் சொன்னார் என்பது அங்கே சென்றவர்கள் பெருமாற்றத்திற்குள்ளாகி வருகிறார்கள் ஒரு பயிற்சியை காபா கொடுக்கிறது அங்கே இனம் முக்கியம் அல்ல மொழி முக்கியம் அல்ல குலத்தெருமை முக்கியம் அல்ல அப்படிப்பட்டவர்கள் அரபுகளை போல குலப்பெருமை பேசுபவர்கள் யாரும் இல்லை அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க ஆனால் அங்கே நிறமோ கருப்பு நிறத்தவர் வெள்ளை நிறத்தவர் என்ற ஒரு நிலை அங்கே இல்லை அந்தப்படிப்பட்ட குலப்பெருமைகளை எல்லாம் ஒழித்து மனித வாழ்விலே சரியான வழிகாட்டுதலையிடமாக எல்லாம் கொடுத்தாரா காபால் இன்னைக்கு ஆக்கி வைத்திருக்கிறார் அங்கே சென்ற பிறகு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்று நமக்கு குரான் ஷெரீஃபி அல்லாஹ் சொல்லுகிறார் அருமையான பெருமக்களே நாம் எல்லாம் ரப்பிடத்தில் எந்த காலத்திலும் கேட்க வேண்டும் ரப்பே மபருவான ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜை செய்வதற்குண்டான உயர்ந்த நசீபை அல்லா எங்களுக்கும் குடும்பம் குடும்பம் சந்ததிகளுக்கும் அந்த நசீபை தந்தருள்வாய் இந்த ரப்பிடத்தில் நாம் யுவா செய்வோம் அல்லாஹு தாலா யாரெல்லாம் விவரண புனிதமான அந்த தன்னுடைய இல்லத்தை நோக்கி பயணப்படுகிறார்களோ எல்லோருடைய பயணங்களையும் அல்லா லேசாக்கி மக்பூலான மபுருவரான ஹஜ்ஜையும் முகாக்களையும் ஜியானத்தையும் செய்வதற்கு அல்லா நசீபை தந்தருள்வானா இந்த ஹாஜிகளுடைய மேலான நல்ல துவாவில் எல்லாம் நமக்கும் சிறந்த பங்களிப்பை தந்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அப்பல் ஆலமீன் பஹாசுர் தாழ்வானா அனில் அஹமது இல்லாஹி ஆலமீன் இஸ்லாம் வலை